சிவபெருமானின் அருளால் மறுபிறவியில் அரசனாக ஆட்சி செய்யப் பிறந்த ஒரு சிலந்தியின் கதை. காவிரி பாயும் சோழ நாட்டில் சந்திர தீர்த்தம் என்ற ஒரு பொய்கை உண்டு. அதன் அருகே உள்ள வனத்தில் ஒரு வெண் நாவல் மரம் இருந்தது. மரத்தடியில் சிவலிங்கம் ஒன்றும் இருந்தது. வனத்தில் உள்ள வெள்ளை யானை ஒன்று நீரும் மலரும் கொண்டு சிவலிங்கத்தை வழிபட்டு வந்தது. அங்கே ஒரு சிலந்தியும் இருந்தது. வெள்ளை யானை தினமும் அங்கு வந்து லிங்கத்தை வழிபடும். ஒரு நாள் சிலந்தி சிவலிங்கத்தின் மீது உலர்ந்த இலைகள் விழுவதைக் கவனித்தது. அதைத் தடுக்க லிங்கத்தின் மேலே தன் வாயால் வலை பின்னியது. மறுநாள் யானை சிவலிங்கத்தை வழிபட வந்தபோது வலையைக் கண்டு அது குற்றம் எனக் கருதி தன் துதிக்கையால் அதை அழித்துவிட்டு வழிபட்டு சென்றது. சிலந்தி சிவலிங்கம் இருந்த இடத்திற்கு வந்தபோது தனது வலை அழிக்கப்பட்டதை பார்த்து வருத்தப்பட்டு மற்றொரு வலையை நெய்துவிட்டுச் சென்றது. மறுநாள் யானை சிவலிங்கத்தை வழிபட வந்தபோது வலையைக் கண்டு அதையும் அறுத்து அழித்தது. சிலந்தி கோபத்தால் பொங்கி யானையின் துதிக்கையினுள் புகுந்து கடித்தது. அதை தாங்க இயலாத யானை கீழே விழுந்து துதிக்கையை நிலத்தில் மோதி இறந்தது. அந்த மோதலில் துதிக்கையில் இருந்த சிலந்தியும் இறந்தது. சிவபெருமான் வெள்ளை நிற யானைக்கு சிவப்பேறு அளித்தார். சிலந்தியை மண்ணுலகில் அரசனாக பிறக்க அருள் செய்தார். சோழ மன்னன் சுபதேவனும் அவன் மனைவி கமலாவதியும் சிதம்பரம் சென்று நடராஜரிடம் ஒரு மகனுக்காக ஆவலுடன் பிரார்த்தனை செய்தனர். இறைவன் அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்ற சோழ மன்னனின் குழந்தையாக சிலந்தியை ஒரு ஆண் குழந்தையாக பிறக்க வரம் அளித்தார். விரைவில் கமலாவதி கருத்தரித்தாள். பிரசவ நாள் வந்தது. குழந்தை பிறக்கும் முன் காலத்தை கணித்து சொல்லும் ஜோதிடர், குழந்தை இன்னும் ஒரு நாழிகை கழித்து பிறக்குமாயின் அது இம்மூன்று உலகையும் ஆளும் என்று கணித்து கூறினார். இம்மொழி கேட்ட அரசி, என் குழந்தை ஒரு நாழிகை கழித்து பிறக்கட்டும், என்னை தலைகீழாக கட்டி தொங்க விடுங்கள் என்று கூறவும் அவ்வாறே செய்யப்பட்டது. ஒரு நாழிகை காலம் கழிந்து சோழ அரசனாக சுபதேவர்க்கும் அவர் மனைவியார் கமலவதிக்கும் அச்சிலந்தி ஆண் குழந்தையாக மறுபிறவி எடுத்தது. பிறந்த அக்குழந்தை சிவந்த கண்களை உடையதாய் இருந்தது. கமலவதி குழந்தையை பார்த்து, என் கோச்செங்கண்ணானே என அன்பால் அழைத்ததுமே அரசியின் உயிர் பிரிந்தது.
சுபதேவர் தன் பிள்ளை கோச்செங்கண்ணானை அன்போடு வளர்த்தார். தக்க பருவம் வந்ததும் மகனுக்கு முடிசூட்டினார். பின்னர் துறவில் ஈடுபட்டு இறைவனடி சேர்ந்தார். முன்ஜன்ம உணர்வோடு பிறந்த கோச்செங்கண்ணனார் அரியணை ஏறியதும் தான் திருவருள் பெற்று திருவானைக்கா சென்றார். அங்கே இறைவனுக்கு திருக்கோயில் எழுப்பினார். அங்கு நின்ற நாவல் மரத்துக்கு பாதுகாப்பு அளித்தார். அமைச்சர்களைக் கொண்டு நாடெங்கும் பிறைசூடிய பெருமாளுக்கு திருக்கோயில் கட்டுவித்தார். அவரால் அறக்கட்டளைகளும் ஏற்படுத்தப்பட்டன. கோச்செங்கண்ணனார் தில்லை சென்று கூத்த பெருமாளை வழிபட்டார். அங்கே தில்லை வாழ் அந்தணர்களுக்கு குடியிருக்க இல்லங்கள் அமைத்துக் கொடுக்கப்பட்டது. அவர்களுக்கு தேவைப்பட்ட உதவிகளையும் அவர் செய்து கொடுத்தார். காலக்கணிதர் சொல்லியவாறே கோச்செங்கண்ண சோழன் உலகை தம் குடைக்குள் நிறுத்தி நல்வழியில் மக்களைக் காத்து ஆட்சி நடத்தினார். பிறை சூடிய பெருமானிடம் சிந்தை தோய்ந்து திருத்தொண்டுகள் பல செய்து அவர் நீண்ட காலம் நிறை வாழ்வு வாழ்ந்து சிவனார் சேவடி சேர்ந்தார். இறைவனை நினைத்து வழிபட்ட பிராணிகளும் உயர்நிலை பெற்றதை கோச்செங்கண்ண நாயனாரின் இவ்வரலாறு தெரிவிக்கிறது. வெள்ளை நிற யானை மலர் கொண்டு சிவலிங்கத்தை வழிபட்டு வந்ததனால் இவ்விடத்திற்கு திருவானைக்கா என்ற பெயரும் ஏற்பட்டது. கோச்செங்கண்ண சோழன் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர் ஆவார்.